ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் வித்யாவோட செருப்பு பிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு செருப்பு தைக்க கொடுக்குறாங்க. பார்த்தா அது முத்துக்கு தெரிஞ்ச தாத்தா பாட்டி. வித்யா அங்கேருந்து கிளம்பும் போது முத்துவோட ஃபோனை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அதை அந்த தாத்தா பாட்டி எடுத்து வச்சிடுறாங்க. ரோகிணி வந்து முத்துவோட ஃபோனை கடல்ல போட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வித்யா ஃபோனை பார்த்தா ஃபோனை காணும், போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. வித்யா வந்து போய் சொல்றாங்க, ஆமா நான் கடல்ல போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜோட ஷாப்பை காட்டுறாங்க. மனோஜ் கடையில் ஒர்க் பண்றவர் வந்து பை எடுத்துட்டு வராரு. காலையில கடை ஓப்பன் பண்ணும்போது இந்த பை இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல முட்டை இருக்கு. இது செய்வன முட்டை சார், இந்த மாதிரி தான் எங்க அப்பா வந்து பிஸ்னஸ்ல நல்லா வந்துட்டு இருந்தாரு. இந்த மாதிரி செய்வன முட்டை வச்ச உடனே பிஸ்னஸ்லாம் போய் நடுத்தெருக்கு வந்தோம், எங்க அப்பா ஹார்ட் அட்டாக்லயே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து பயப்படுறாரு. அந்த பிளேஸ்க்கு சந்தோஷ் வராரு. செய்வன முட்டையை பார்த்தோன்னே அவர் அலறிட்டு ஓடுறாரு. மனோஜ் வந்து அவரை பிடிச்சி இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. மீனா வந்து ஒரு மண்டபம் கிட்ட வராங்க. ஏதாவது ஆர்டர் கிடைக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பா எங்க ஓனர் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நான் ஏதாவது ஆர்டர் வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு முருகன் வந்து மீனா கிட்ட பேசுறாங்க. உங்களை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ப்ரொமோஷன்லாம் கிடைச்சிச்சு, உங்க பேர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா வந்து முறைக்கிறாங்க. அதுக்கு முருகன் வந்து சாரின்னு சொல்றாரு. சரியான லூசா இருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு மீனா அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. மனோஜ், ரோகிணி, சந்தோஷ் வந்து ஒரு சாமியார் கிட்ட வந்திருப்பாங்க. அந்த சாமியாரும் சொல்றாரு, இந்த மாதிரி சேவன முட்டை வச்சா நடுத்தெருக்கு வந்துருவாங்க, ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவாங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. என் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாங்க. ரோகிணி வந்து மனோஜை முறைக்கிறாங்க. மனோஜ் வந்து சொல்றாரு, எனக்கு இப்போ உன்னையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஜோசியர்காரர் வந்து சொல்றாரு, விரதெல்லாம் இருந்துட்டு உங்க அம்மாவும் நீங்களும் தீச்சட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, இல்லைன்னா நடுத்தெருக்கு வந்துருவீங்கன்னு சொல்றாங்க. ரோகிணி, மனோஜ், சந்தோஷ் வந்து பயப்படுறாங்க. Thank you.